அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு என்று காட்டுகிறது. எது நியாயமான வரவோ அது இன்று வருவதாக காட்டவில்லை, சற்று குறைந்தே வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயல் மாபெரும் வெற்றி. ஆரம்ப கட்டத்தில் சற்று பயம் இருக்கும், இது நிறைவேறுமா நிறைவேறாதா என்று. ஆனால் நீங்கள் நினைத்ததை விட நல்லபடியாக முடியும். நல்ல நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் தரப்பில் எந்த குற்றமும் இல்லை. நன்றாகச் செய்தீர்கள், எந்தவித குறையுமின்றி செய்தீர்கள். ஆனால் அப்படி செய்யப்பட்ட அது விலை போகவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நற்செயல் ஒன்றை செய்ய இருக்கின்றீர்கள். அந்த நற்செயலால் உங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் நன்மை உண்டாகும். இதனால் உங்கள் புகழ் ஓங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆவலில் நீங்கள் ஒரு வேலையை செய்து முடிக்க அந்த வேலை நன்மைக்கு பதில் தீமையை செய்வதாக மாறிவிடுகிறது. எதிர்பாரா திருப்பம், கஷ்டமான திருப்பம், உங்களை கலங்க வைக்கும் திருப்பம் இன்று நடக்கலாம். கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு எதிர்ப்பு தோன்றியது. எதிர்ப்புகளையெல்லாம் பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவர் தான் நீங்கள். ஆனால் இந்த எதிர்ப்பை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், அதிர்ச்சி அடைவீர்கள். ஏனென்றால் நண்பனே பகைவனானால் இது போன்ற ஒரு நிலை இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அவர் யாரென்றே நமக்கு தெரியாது, முன்பின் அனுபவமே இல்லை. ஆனால் அவர் நமக்கு நன்மையை செய்துவிட்டு போகிறார், எதையும் எதிர்பார்க்காமல். என்னென்று சொல்வது? விதியைத்தான் சொல்ல வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவில் விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். சற்று கண்ணியமாக, கௌரவமாக, இனிமையாக பழகுங்கள். ஏனென்றால் வீண் பொல்லாப்பு இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அருமையான நாள். இன்று நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களெல்லாம் இன்று உங்களுக்கு உறவு. அந்த அளவுக்கு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமாக எந்த விஷயங்களிலும் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. வீணே தலையிட்டு வீண் சங்கடங்களை நீங்கள் விலைக்கு வாங்க வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செயலை செய்தால் நல்லது என்று தெரிகிறது. இன்றைய தினம் செய்யலாமா? நன்மை கிடைக்குமா? தாராளமாக செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு செயலால் நீங்கள் உயர்வீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நமக்கு சேர வேண்டிய நியாயம் கிடைக்கவில்லை. போராடுவதைத் தவிர வழி இல்லை. போராடலாமா இன்று? இன்று வேண்டாம், பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் ஏதேனும் ஒரு போராட்டம் நிகழ்த்தினால் அந்த போராட்டத்தின் அர்த்தம் யாருக்கும் தெரியாமல் போய்விடும். எனவே ஒத்தி போடுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த செயல் மிக மிக உபயோகமான செயல் என்று கருதப்பட்டு பலரும் உங்களை போற்றும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகம் கூடும் நாள். இதுவரை சுகத்தை அனுபவிக்காதவர்களுக்கு அந்த சுகம் வந்து சேரும் நாள். மொத்தத்தில் மனம் மிக மிக சந்தோஷமாக இருக்கும் இன்று. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று ஒரு சிறு சங்கடம் இன்று உங்களுக்கு தோன்றுகின்ற அளவுக்கு சில செயல்கள் நடக்கும். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நினைத்தது போல் நல்லது கிடைத்தது. அத்தோடு நின்றுவிடவில்லை, நாளைய தினமும் இது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை தோற்றுவிக்கிறது. கூடுதல் இன்பம். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை நினைத்து ஒரு நல்லதை செய்கிறோம் என்று நீங்கள் ஒரு செயல் புரிய எதிர்பார்த்த நன்மை கிடைக்கவில்லை. கிடைக்காமல் போனால் போகிறது, ஆனால் கஷ்டத்தை அல்லவா கொடுத்து விட்டு போகிறது. இதுதான் இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் சாதகமான நற்பலன்களை இன்று உங்களுக்கு கொடுக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் இன்று உங்களுக்கு சற்று கெடு பலன்களை கொடுப்பதாக காட்டுகிறது. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறும், கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை நினைத்து நல்லதை செய்து நல்லதை பெறும் நாள் இந்த நாள். இந்த நாள் நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பழமொழி உண்டு, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று. இன்று உங்களுக்கு ஒரு ஆத்திரம் வருகிறது. அந்த ஆத்திரத்தின் காரணமாக ஒரு தீமையும் நடக்கிறது உங்களுக்கு. எனவே கூடுதல் கவனம் தேவை, ஆத்திரம் வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தரமற்ற ஒரு பொருளை அதிக விலை கொடுத்து நீங்கள் வாங்குவதாக காட்டுகிறது. ஏதேனும் பொருள் வாங்க வேண்டி இருந்தால் மிகுந்த கவனம் தேவை. ஒத்தி போடுதல் நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான விலை கொடுத்து வாங்கினேன், நல்லபடியாக உழைக்கிறது, நான் எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக இருக்கிறது என்று நீங்கள் சந்தோஷமடையும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் மிகுதியான நாள் இந்த நாள். அந்த லாபத்தோடு மதிப்பும் சேருகிறது. பொதுவாக பணம் வரும், மதிப்பு வருமா வராதா தெரியாது. ஆனால் இன்று பணமும் வருகிறது, மதிப்பும் வருகிறது. இரட்டை சந்தோஷம் இன்று உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.